அந்த பக்கம் வச்சிருந்த கடை அங்கே இது வேணான்ட்டாங்களா?
அது ரொம்ப நாள் ஆகிப்போச்சுமா, அந்த கட்டினாங்கல்ல, அதனால யாரு
ஆ. ஆ. அந்த
அர்ச்சனைக்கு தேங்காய்லாம் வாங்கிருக்கு இல்லைம்மா.
ஃப்ரெண்ட்ஸ், ஞாயிறு சிவன் கோயில் வந்திருக்கோம். ரொம்ப பழமையான சிவன் கோயில் தான் இந்த ஞாயிறு சிவன் கோயில். பாய் சொல்லுங்கள், ஹாய் சொல்லுங்கள். நடராஜர், மயிலு பொம்மை, யானை பொம்மை,
இது இப்படி போகிறல்லம்மா, ரோடு போகுதுல நீட்டா. நாகலிங்க மரம் இது.
நாகலிங்க மரம்.
நாகலிங்க மரம் பூ நல்லா அழகாக இருந்தது. இது சாமிக்கு தான் கிள்ளி வச்சோம். இது அந்த மரத்தை காட்டு பார்ப்போம் மேலே. நாகலிங்க மரம் பூவெல்லாம் மேலே இருக்குது.
வேர் பாருங்களேன் எப்படி இருக்கு இல்லைம்மா,
ம் ம்
அணுகுண்டு மாதிரி தொங்குது பாருங்களேன்.
ம் ம். ஒரு ஒரு பழம் எவ்வளோ பெருசு இருக்குது பாரு. நல்லா சாத்துக்குடி மாரி இருக்குது பாரு சோலைங்க.
தாமரை குளம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன குளம். தாமரை இலைகள்லாம் இருக்குது பாருங்கள். அதில் பூ தான் இல்லை, இலைகள்லாம் இருக்குது.
பாய். கோயிலுக்கு வந்திருக்கிறோம். சாமியெல்லாம் கும்பிட்டு பார்த்துட்டோம். கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதுதான். இது ஒரு மரம் இருக்குது.
ம்.
இதில் ஒரு காய் இருக்குது. அந்த காய் என்னடான்னா பெருசு பெருசாக இருக்குது. இவ்வளோ பெருசு. அது பாரு, இந்த மரத்தில் தான் காய்க்கிற காய். அவ்வளோ அவ்வளோ பெருசுல இருக்குது பாரு காய். என்ன காயின்னு தெரியலப்பா அது.
என்ன காய்?
எவ்வளோ எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குது பாரு.
அவ்வளோ பெருசாக இருக்குது.
ஆ, பூசணிக்காய் மாதிரி இருக்குது ஒரு ஒரு காயும்.
பார்க்க பூசணிக்காய் மாதிரி இருக்குது.
அது சாப்பிட்லாமா என்னான்னு தெரியலையே.
இது பார்க்க கொடை மிளகா மாதிரி இருக்குது.
இதோ மேலெல்லாம் தொங்குது பாருப்பா. அதோ ஒன்று, அதோ ஒன்று, அதோ ஒன்று, அது நிறைய இருக்குது. நிறைய இருக்குது.
மேலெல்லாம் தொங்குது.
ம். நிறைய இருக்குது காய்.
மேலெல்லாம்.
பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து திருவோடு காய் சொல்கிறாங்க.
காய் திருவோடு காய்.
திருவோடு காயா இது.
கோயிலுங்களுக்கு கொடுத்தா நல்லது தானேப்பா.
ஃப்ரெண்ட்ஸ், அன்னதானம் டோக்கன் வாங்கியிருக்கோம்.
எந்த காட்டு.
ஃப்ரெண்ட்ஸ், நாயர் கோவிலுக்கு வந்தோம், சிவன் கோவிலுக்கு. நல்லபடியாக தரிசனம் முடிஞ்சுது. இந்த வீட்டுக்கு கிளம்புறோம். பாதாச்சம்மா.
ஆ.